வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வந்து பூஜை அறை டிப்ஸு தான். அது வந்து எனக்கு ஒருத்தவங்க சொன்னாங்க. அந்த வீடியோ உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். ஏன்னா நானுமே வந்து பூஜை அறையில் வந்து ஒரு சின்ன அகல் விளக்கு மாதிரி முன்னாடி பவுலில் வச்சுருந்தேன். இப்போ வந்து ஒரு இது புதுசாக வாங்கிட்டு வந்ததுனால இதில் நான் வந்து காயின்லாம் வந்து டெய்லியும் சேர்த்து வைப்பேன். என்கிட்ட கிடைக்கிற காயினை இதில் நான் போட்டு சேர்த்து வச்சிட்ருப்பேன். பார்த்து இது வந்து க்ளீன்லாம் பண்ணுவீங்களா மாட்டிங்களா அப்படின்னு கேட்டாங்க. நான் வச்சதுலேருந்து எதுவுமே பண்ணதில்லை, அப்படியே அந்த இடத்துல வச்சுருப்பேன். ஆனால் பூஜை ரூமை சுத்தம் பண்ணும்போது அந்த பவுலை மட்டும் அதை நகர்த்திட்டு அங்கே வந்து நான் சந்தனம் மஞ்சள் வச்சு மொழுகி விட்டுடுவேன். அவங்க சொன்னாங்க, இல்லை மாதத்துக்கு ஒரு தடவையாச்சும் இந்த நம்ம காயினை வந்து சுத்தப்படுத்தி வைக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. அதனால தான் நானும் உங்களோட இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணிக்கலான்ட்டு இந்த வீடியோ. நம்ம வந்து இந்த காயினை வந்துட்டு மாதத்துக்கு ஒரு தடவை துணியில் தொடச்சி வைக்கலாம், இல்லைன்னா தண்ணியில் வந்து வாஷ் பண்ணி வைக்கலாம். ஆனால் வாஷ் பண்ணி காய வைக்காமல் அப்படியே வச்சிட்டோன்னா காயின் வந்து ஒரு துரு பிடிச்ச மாதிரி ஆகிடும். அது நல்லா கா வாஷ் பண்ணிவிட்டு காட்டன் துணியில் போட்டு அது நல்லா தொடச்சி கொஞ்ச நேரம் காய வச்சு நம்ம அந்த பவுலில் வச்சுக்கணும். அந்த பவுலையும் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கு கீழே வைக்கிற அந்த தட்டை வாஷ் பண்ணிவிட்டு எல்லாத்துலேயுமே மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சு இந்த காயினை வந்து அதில் நம்ம வச்சிடணும். வச்சுட்டு குபேரருக்கு உகந்த திசை வடக்கு திசைங்கிறதுனால வடக்கு பக்கமாக அதை பார்த்தா மாதிரி நான் வச்சுருக்கேன். அதுவுமே எனக்கு சரியானு தெரியல. நான் வந்துட்டு அப்படி தான் நான் என்னோடய பூஜை ரூமில் வச்சுருக்கேன். நான் வந்து ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு முன்னாடிலேருந்து தான் நான் இந்த மாதிரி பூஜை ரூமில் வந்து காயினை வந்து தனியாக வச்சு சேர்க்கணும்னு வச்சுருக்கேன். முன்னாடி வந்து நான் ஒரு உண்டியலில் வச்சுருப்பேன். உண்டியல் எப்பொழுதுமே சாமி ரூமில் இருக்கும். ஏன்னா பசங்க வந்து எப்பொழுதுமே அவங்களுக்கு கொடுக்குற கா பேலன்ஸ் காசை வந்து அதில் போட்டு வைக்கிற மாதிரி நான் வச்சுருப்பேன். இப்போ தான் தனியாக அதுக்குன்னு நான் வச்சுருக்கேன். இதை வந்து நல்லா சுத்தம் பண்ணி காய வச்சு நான் அந்த பவுலில் வச்சுருக்கேன். வச்சுட்டு பூஜை ரூமையும் வந்துட்டு நல்லா இன்றைக்கி சுத்தம் பண்ணிவிட்டு வச்சுருக்கேன். இந்த காயினை வந்து நம்ம வந்து எதுக்குமே செலவு பண்ணுறதுக்கெல்லாம் எடுக்கக்கூடாது. நமக்கு முடிஞ்சால் நம்ம வந்து அதை எடுக்கணும், இது ப ஏதோ பண்ணணும் அப்படின்னா நம்ம கோவில் உண்டியலில் போட்டுடலாம். இதை வந்து நிறைய பேர் வந்து வச்சுட்டு எப்போல்லாம் நமக்கு சில்லற இல்லை காயின் இல்லை அப்படின்னு சொல்லும்போது அந்த காயினை அப்பப்போ எடுத்துக்கிட்டே இருக்குவாங்க. அதுமாரி எடுக்கக்கூடாது. அப்புறம் நம்ம வந்து இந்த நூற்றி எட்டு முறை வந்து அபிஷேகம் பண்ணுறதுக்குன்னு அதுக்கு தனியாக நம்ம வந்து வச்சுக்கணும். ஆனால் இது நம்ம பூஜை ரூமுலன்னு வைக்கிற காயினை வந்து வேறு எதுக்காகவும் நம்ம அதை எடுக்கக்கூடாது. வச்ச இடத்துலே தான் வச்சுருக்கணும். நான் நல்லா மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சுட்டு அப்புறம் பூஜை ரூமையும் சந்தனம் மஞ்சள் வச்சு மொழுகி விட்டுட்டேன். அந்த டப்பாவில் வந்துட்டு பச்சை கற்பூரம், ஏலக்காய், சோம்பு இது வந்து வச்சு நம்ம காயின் பக்கத்துலேயே வச்சுக்கலாம். ஏன்னா அது வந்து பண வரவை ஈர்க்கும். இந்த கண்ணாடியை அது மேலே வச்சுருக்கேன். நம்ம என்கிட்ட குட்டி கண்ணாடி இருந்ததுனால குட்டியாக வச்சுருக்கேன். இந்த கண்ணாடியில் வந்து நம்ம வைக்கிற காயின் வந்து அதை தெரிஞ்சுக்கிட்டே இருக்கணும். ஏன்னா அது ரெட்டிப்பாகும். கண்ணாடியில் தெரிகிறது எல்லாமே ரெட்டிப்பாகும். அதனால தான் நம்மளுடைய உற்ற நண்பன் கண்ணாடின்னு சொல்லுவாங்க. ஏன்னா நம்ம கோவமாக பார்த்தா கோபத்தை காட்டும். எல்லா எல்லா Thank you friends, thanks for வாட்சிங். Please support.